அம்மா நண்டு கிரேவி பண்ணிக்கிட்டே இருக்கிறேன்.
ஓகே, இன்னைக்கு என்ன ஸ்பெஷலு?
இன்னைக்கு ஸ்பெஷல் மீன் குழம்பு. பெரிய பெரிய மீனாக போட்டு வச்சிருக்கிறேன் அம்மா எடுத்து.
வெரைட்டி ஆஃப் மீன், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல.
ஆமாம், லாஸ்ட்டாக ஒரு குட்டி ரெண்டு மீன். ஆமாம், இதுக்காக நாங்கள் தே இது இந்த மீன் பேர் எனக்கு உண்மையிலே தெரியலப்பா. ஆனால் நல்லா இருக்குது, சதையாக இருக்குது. இது வந்து என்னது காரப்பொடி சொல்லுவாங்கள்ல, அந்த மீன் இது.
ம்
நம்ம பெருசு பெருசாக செஞ்சோமே அது இது. இந்த மீன் குழம்பு வச்சிடலாம்.
ம்
இங்கே வந்து நண்டு நண்டு க்ளீன் பண்ணிட்டேன். நண்டையும் சமைச்சிடலாம்.
நல்லா குட்டி குட்டியாக இருக்கு நண்டு. ஒரு வாய்க்கு ஒரு நண்டு போல இருக்கு.
ஒரு வாய்க்கு ஒரு நண்டு அப்படி அப்படியே எடுத்து போட்டுற வேண்டியது. அந்த அம்மா குட்டி குட்டி நண்டு கொடுத்தாங்க, பரவாயில்ல வாங்கிக்கலாம்.
ம் ஆ
நூறுரூபா தானே வாங்கிட்டோம். சரி, சளிக்கு நல்லதில்லை, ரொம்ப நல்லதில்லை. சளி பிடிச்சவங்களாம் சாப்பிட்டே ஆகணும். இரு சளி உள்ளுக்குள்ளேயே இருக்குப்பா.
ஆமாம், இங்கே
சா சால்விக்கு தான் தும்மிக்கிட்டே இருக்கிறான். அதனால அவனுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். பிடிக்கும் அவனுக்கு, நண்டும் பிடிக்கும்.
ஆ ஐயோ,
ஐயோ முடியல அவருக்கு.
சிரப் ஊற்றிருக்கோம். நண்டு சா சாப்பிடணும் இன்னைக்கு. என்னப்பா?
ஆ
சரி வா, நம்ம போய் ரெஸ்ட் எடுக்கலாம்.
கொஞ்ச நேரம் படுத்து எந்திரி. மருந்து ஊற்றியாச்சுல்ல, சிறப்பு குடிச்சிட்டியா?
என்ன தேடுற?
அது இது
பார்த்துட்டாண்டி.
என்னவோ தேடுறான், என்னவோ கண்டுபிடிச்சிட்டான்.
அவனுக்கு தெரியாம வச்சா அதப்பா கண்ணு என்ன கண்ணோ தெரியல, நோண்டி ஆராய்ச்சி பண்ணிடுறான்ப்பா. ஆ நீ இறங்கி இருக்கீல, நீ இறங்கு.
சாக்லேட்.
ம் கருவேப்பிலை டப்பா எடுத்துட்டு வாடான்னு சொன்னேன், அதை விட்டான்.
அது அங்க இல்லை.
போய் எடுக்கல.
சாக்லேட் ஒன்று எடுத்துட்டு
சாக்லேட் வேணாம், இப்பதான் உனக்கு சிரப் கொடுத்தோம்.
சாக்லேட் சாப்பிடக்கூடாது போடா.
ஆ சாப்பிடாதே டார்லிங், குட் பேபில.
இந்த மீன் வாங்கி வச்சோம்ல, அது இன்னும் சமைக்கல, இன்னைக்கு தான் சமைக்க போகிறேன்.
ம்
இதை இப்போது இந்த மண்டையை இந்த மீனோட சேர்த்து குழம்பு வச்சுட்டு இதை அப்படியே வறுத்தரலாம்.
ம் ஓகே.
மீன் வறுவல் செஞ்சு சாப்பிட்றலாம் இதை. ம் அவ்வளோதான் இன்றைக்கி நம்மளுடைய சமையல்.
ம் சரி,
ரசம் வச்சுக்கிடுவோம்.
இங்கெல்லாம் வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு.
நாய் சேர்ந்த கிரீன் கலர்ல ஒரு பேக்கெட் இருக்குல்ல, அதாச்சும் எடுத்துக்கோங்கம்மா.
ஆ ஆ அப்படியே ஒரு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு. என்னப்பா?
கிரீன் கலர்ல ஒரு ஐஸ்கிரீம் பேக்கெட் இருக்குல்ல, அது எதுக்கு சாக்லேட் சாக்லேட் அது
ஆ நல்லா என் மாமா என்னை திட்டுறதுக்கா?
ஐஸ்கிரீமும் இல்லை, சாக்லேட்டும் இல்லை.
எதுவுமே சாப்பிடக்கூடாது, போயிரு அங்க மாமா கிட்ட.
Ice cream chocolate.
அதுதான்ப்பா, அப்புறம் சாப்பிடுப்பா போப்பா.
எடுத்துக்க.
அதான் சாப்பிடக்கூடாதுப்பா.
இப்போ அதை வாங்காம விட மாட்டான்.
ஐயோ அதை சாப்பிடக்கூடாதுடா, என்னை திட்டு வாங்கடா. உங்க மாமா இருக்காங்க அங்க.
நான் போய் இதை சொல்றேன்.
ஐயோ
சொல்லவா?
தள்ளு. அடுத்து இதையாவது சாப்பிட்டுக்கிட்டு, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓ ம்
பாட்டி இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு எவ்வளோ சொல்கிறாங்க.
ஆ உன் புள்ள வந்து அந்த கடையில் என்ன இருக்கோ அதை தான் வந்து வந்து சண்டை போட்டு அழுது அடம் பண்ணி என்னை தொல்லை பண்ணுறான். நான் அப்புறம் எப்போனா வாங்கி தான் கொடுக்குற மாதிரி ஆயிடுது. நான் வாங்கக்கூடாதுன்னு தான் போகிறேன்.
வீட்டில் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தா அதை சாப்பிட மாட்டேன்றான்.
ஆ ஆனால் இனிமேல் சாப்பிட வைப்போம்.
வைக்கணும். ம்
ம் டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் பாக்ஸில் போட்டு விட்டுறேன். இதெல்லாம் கொடுக்க மாட்டேன், போட்டுருவோம் நம்ம. அப்போ எடுத்துகிட்டு போனால் அங்கே சாப்பிட்டு வந்துடுறான்.
ம்
ஸ்கூல்லனா சாப்பிட்ருவான், இங்கே வீட்டில் தான் நம்மளை ஏமாத்துறது. அதனால் அதுக்கெலாம் ரெடி பண்ணிடுவேன். ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ஸ்நாக்ஸ் எதனா செஞ்சு சாப்பிட அங்கே பாக்ஸில் போட்டு கொடுத்து விட்டுறலாம்.
மீன் குழம்புக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
மீன் குழம்புக்கா?
ஆ நண்டு நண்டு கிரேவிக்கா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட மாட்டீங்கல்ல?
நண்டு நண்டு கிரேவி. ஆ
சரி சரி.
நண்டு கிரேவி இதை செஞ்சுட்டு அப்படியே மீன் குழம்பையும் இதுலேயே தான் செய்யணும்.
ம்
அப்படியே மாற்றிட்டு கடாயை மாற்றிட்டு இந்த பக்கம் அரிசி கடை கழுவி வச்சிடலாம்.
ம் ஓகே.
டைம் ஆகிக்கிட்டே இருக்குது, அதனால க ஃபாஸ்ட்டாக செய்வோம். வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருந்தேன்னா தக்காளி போட்டு மிளகாத்தூள் போட்டுட்டு மசாலாலாம் போட்டு நண்டையும் போட்டு முடிச்சிட்டேன்.
நண்டையும் போட்டாச்சு.
நண்டு கிரேவி முடிய போகுது. எண்ணெயிலே கொஞ்ச நேரம் வதங்கட்டும்.
ஆ இங்கே பாருங்க, நல்லா அந்த காலெல்லாம் எடுத்து வச்சிருக்கோம் ரசம் செய்யறதுக்கு, நண்டு ரசம் செய்யறதுக்கு.
ஆமாம்,
இந்த மாதிரி குட்டி குட்டி காலெல்லாம் நல்லா மெண்டு சாப்பிட்றணும்.
நல்லா இடித்து நண்டு ரசம் வச்சுட்டோம்னா நல்லா காரசாரமாக மிளகு நிறைய போட்டு அப்போ சளியெல்லாம் அப்படியே எல்லாம் மூக்கு வாய் காது எல்லாம் கண்ணெல்லாம் தண்ணி வந்து சளியெல்லாம் காணாமல் போகணும்ல, இல்லாமல் போகணும்.
காதெல்லாம் எரியறதுக்கு. ஆ
அதுக்காக ஓகேயா?
தக்காளி அரைச்சாச்சு. இங்கே வந்து மீன் குழம்பு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
ஒன்று ஒன்றா வேகமாக முடிச்சிடலாம்.
ம் இங்கே பாருங்க, நண்டு மசாலா ரெடி.
தக்காளி அரைச்சதை ஊற்றிடலாம்.
ம்
தக்காளியும் சேர்ந்து நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுட்டு பச்சை வாசம் போட்டோம், அப்போ நல்லாயிருக்கும்.
ம் ஒரே ஒரு நெல்லிக்காய் எடுத்துக்கிட்டுமா?
நெல்லிக்காய் நெல்லிக்காய் ம்
நேற்று ஒரு ரெண்டு மூணு பீஸ் சாப்பிட்டுட்டு படுத்துட்டேன், அதுதான் தலைவலியில்.
ஆ தலைவலி. இப்போ ஒரு நெல்லிக்காவா?
ம் ஒரே ஒரு பீஸ், நேற்று மாதிரி நிறைய இல்லாமல்.
ம் யாரா மூடுனது? அம்மாவாலேயே திறக்க முடியல. ஸ்பூன். ஒரு நாலு நெல்லிக்காய் இருந்துச்சு. சரி கட் பண்ணி ஊற வச்சு சாப்பிடுவோன்னு போட்டேன். ஆனால் நான் இன்னும் சாப்பிடல, இவங்க தான் முடிக்கிறாங்க, அம்மாவும் பிள்ளையும். இந்தாங்க.
ஒன்று போதும்.
ஆ ஒன்று தான்,
Thank you
ஒன்று நான் ஒன்று.
அம்மா.
ஓகே.
salvi கூட இதை சாப்பிட்டுட்டு தான் கோல்ட் ஆயிடுச்சு போலக்குமா.
ஆமாம், நீ ஏன் கொடுத்த அவங்ககிட்ட?
ம்
ம், நான் தெரியாமல் தான் வச்சுருப்பேன்.
டேஸ்டாக இருக்குங்க.
ம், இருக்கும் இருக்குமா, இருக்கும். உங்களுக்கெல்லாம் உடம்புக்கு ஒத்துக்கிறாதெல்லாம் சாப்பிடக்கூடாது. நான் நல்லது அது உடம்புக்கு.
உடம்புக்கு நல்லது. என்ன பண்ணுறது,
உங்களுக்கு சளி பிடிச்சிருச்சு. அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் எப்போ பாரு ஒரே மாதிரி பிடிச்சிருது. நான் என்னத்தை பண்ணுறது உங்களை வச்சுக்கிட்டு? ஒன்றுமே பண்ண முடியல.
ஒன்றும் பண்ண வேணாம். தாயை போல் பிள்ளை, நூலை போல் சேலை.
என்னை போல் நீ இல்லை. அம்மா பாரு எப்படி எனர்ஜியா என்ன எனர்ஜி ஸ்டிக்கா இருக்கிற.
உங்களை போல் நான் இருக்க மாட்டேன். எங்க நேத்து தான் படுத்துட்டீங்களே. நேத்து ஒண்ணுமே செய்ய முடியல, ரெண்டு பேரும் பிளாட்டு. இன்னைக்கு தான் எந்திரிச்சோம்.
ஐயோ ஐயோ, அது வயசானதுக்கான ஒரு இது. என்ன ஆ மிளகாத்தூள் போட்டுறேன் மீன் குழம்புக்கு.
ம் ம் நல்லா நிறைய மீன் இன்னைக்கு.
பாரு, பெரிய பெரிய மீன் போட்டு குழம்பு வைக்க போகிறேன். எல்லாம் பெரிய மீன், பெரிய மண்டை.
ஆசை தீர மீன் சாப்பிட போறாங்க அம்மா.
நானே ஒரு மூணு மீன் சாப்பிட்ருவேன். உங்களுக்கு ரெண்டு மீன் மூணு மீன் தான் ரெண்டு பேருக்கும்.
ம் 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 ஆ போதும் போதும், அதுவே ஜாஸ்தி.
ஓகேயா? ஆ
இங்க ரெண்டு பேரும் ஐயோ ஐயோமா பெட்டை என்ன அலங்கோலம் படுத்தி வச்சிருக்கீங்க. ஆ இப்படி பண்ணலாமா ரெண்டு பேரும்? இப்படி பண்ணலாமான்னு? பண்ணக்கூடாது. ஆ கொழுப்பு தானே உனக்கு. பண்ணலாமா? இரு உங்க அம்மாட்டே சொல்றேன். சொல்லவா? சொல்லுங்கன்னு சொல்றியா? ஏய் உனக்கு கை வலிக்கலையாடி? கை வலிக்கலையா? ஆஹா வாலு எல்லாம் அருந்தா வாலா இருக்கிறீங்களே, உங்களை மேய்க்கவே முடியலையே.
மிளகாத்தூள்லாம் நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிட்டாம்மா. இப்போது
செம்மையா இருக்கு பார்க்க மிளகாத்தூளோட அந்த கிரேவி.
ம் கிரேவி சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி தான் வதக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
ஓகே.
எண்ணெய் பிரிஞ்சு வரணும் ஊற்றின எண்ணெய்.
ம்
இப்போ நம்ம புளி கரைச்சதை ஊற்றிக்கலாம். நான் இது வந்து ரசத்துக்கும் குழம்புக்கும் சேர்த்து ஊற வச்சுட்டேன்.
ஓகே.
இந்த புளி சூப்பராக இருக்கும், சதை நிறையா இருக்கும்.
ஆ
அதனால் ரொம்ப புளிச்சிரும் இல்லையா, கரெக்டான அளவுக்கு ஊற்றிக்கலாம். இதில் இதுக்கு பாதி அதுக்கு பாதி. அப்படியே கை வடிகட்டி கை வச்சு வடிகட்டிக்கலாம்.
ம்
அவ்வளோதான்.
அவ்வளோதான் ஒரு டைமோட
ஆமாம், இது வந்து அப்படியே நான் ரசத்துக்கு வச்சுருவேன்.
ரசத்துக்கு.
இப்போ திரும்ப அதெல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சிடலாம். அப்படியே சாரல் மலை சாரல் தூவி மீன் வறுவல் பண்ணிடலாம். வெறும் மிளகாத்தூள், கலந்த மிளகாத்தூள், லைட்டாக மஞ்சத்தூள், கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம் இந்த மீனுக்கு. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம வந்து இப்போது என்னது மீனை போட்டுடலாம். எல்லா மீனையும் போட்டுருவோமா?
ம்
கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிட்டு டமால் முழுசு முழுசாக மீன் போட்டு சாப்பிட்டு பார்க்கலாமா?
ம்
ஏய் பெரிய மண்டை, உள்ளே போ உள்ளே போ.
இது காணாங்கழுத்து.
இதை ரெண்டாக கட் பண்ணிட்டேன், ஒரு மீனை மட்டும். நான் குழம்பு கொஞ்சமாக, மீன் நிறையா, அப்படி ஒரு மீன் குழம்பு இது. ஓகேயா?
ஓகே.
இப்போ இது கொதிக்கட்டும், ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும், மீன் வெந்துடும்.
ம்
ஏன்னா மண்டெல்லாம் போட்டிருக்கோம்ல, அதுக்கு அதனால ஒரு அஞ்சு நிமிஷம்.
ம்
வெறும் மீன்னா மூணு நிமிஷம். ஓகே,
ஓகே, இதை பெனங்க.
இந்த பெனையெல்லாம் உப்பு போட்டுடலாம். அம்மா வாழ்க்கையில் உப்பை மறந்துடுவேன்.
மீன் குழம்புல உப்பு போட்டிங்களா?
போட்டனே,
ஆ
போட்டுடலாம்.
ம்
இப்போ அப்படியே ஒரு பிசைஞ்சு விட்டுறலாமா?
சிம்பிளான மீன் வறுவல்.
இது மற்ற மசாலாலெல்லாம் போடாமல் இப்போ கொஞ்சோண்டு புளி தண்ணி ஊற்ற போகிறேன். இப்போ அம்மா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். புளி தண்ணி ஊற்றி மீன் வறுத்தால டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ
கொஞ்சம் ஊற்றுறேன் இரு. மீன் குழம்பு முடிஞ்சிருச்சு. நம்ம அப்படியே கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு மீன் குழம்பு முடிச்சிடலாமா?
ம்
ஆஃப் பண்ணிடலாமா?
பண்ணிடுங்க.
ம் இப்போ அப்படியே ஓரம் கட்டிடுவோம்.
மீன் ஊற வச்சாச்சு, உருகிட்டு இருக்கு.
ம்
இங்கே வந்து நண்டு ரசத்துக்கு அம்மா ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ரசம் ரெடி.
ரசம் ரெடி ஆயிடுச்சு, நண்டு ரசம்.
நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம், நண்டு ரசம் வீடியோ.
இது வந்து கொஞ்சோண்டு புளி சக்கை அதை எடுத்துட்டேன்.
ம்
இப்போ நல்லா நல்லா தண்ணி ஊற்றி கொஞ்சம் எல்லாரும் குடிக்கிற அளவுக்கு சூப்பு வேணும்ல, அதனால் ரசம், நண்டு ரசம் வேணும்.
ம் நண்டு ரசம் எல்லாம் ஒன்றுதான், ரசம் சூப்பர்ல.
ஆ தண்ணி எடுக்கணும்.
ம்
கொஞ்சம் சுடுதண்ணி ஊற்றிக்கிறேன்.
மீன் வறுக்க வச்சாச்சு. இந்த பீஸை பார்க்கவே ஆசையா இருப்பா.
ஆ ஆனால் அது
ஆனா முள் இருக்குன்றாங்க அம்மா.
ஆ க என்னது கட்லா மீன்னா முள்ளு தான் இருக்கும், உள்ளுக்குள்ளே குட்டி குட்டியாக வரும்.
ஆ
கட் பண்ணிட்டா நான் வறுத்துட்டா அது மொறுமொறுப்பாக இருக்கும், ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை, சாப்பிட்லாம்.
ஓகே, பார்க்கலாம்.
சாப்பிடு சாப்பிடு. இப்படி நல்லா அழகாக திருப்பி விட்டுருவோம் எல்லாத்தையும். அப்படியே குளு குளுன்னு வருது மீனில். நண்டு ரசமும் வச்சாச்சு சூப்பராக.
எல்லாம் போடுறோம். ம்
ம் மண்டையை தனியாக வச்சுக்கிடுவோம்.
ம்
மண்டை மீன் எல்லாம் அப்படியே குழம்ப பிணைஞ்சி ஆ சாப்பிட்டு பார்ப்போம்.
சூப்பர் சூப்பர். இன்னைக்கு சூப்பராக இருந்தது குழம்பு. நான் ஃபஸ்ட்டு குழம்பு மீன் ஒன்று எடுத்து தனியாக வச்சு ஒரு பிளேட்டில் சாப்பிட்டுட்டேன். மேட்ரை முடிச்சிட்டேன். நம்மளால் பொறுக்க முடியல அதுக்கு மேலே.
செம்மையாக இருக்குது குழம்பு.
ம்
ஆ சாப்பிடு சாப்பிடு சூடா.
ம்
அப்படியே இந்த மீன் பிச்சு பார்ப்போமா?
ம்
இந்த மீனை மேலே ஒரு கண்ணு எனக்கு. என்னடா பாரு எப்படி சதை வருது பாரு,
நல்லா நிறைய சதை இதில்.
நிறைய சதை. அந்த மீன் என்ன மீனுன்னு பேர் சொல்ல மாட்டேன்ட்டாங்க, அவங்களுக்கே தெரியல போல.
ம்
நல்லா இருக்கு சதை. இந்த சால்வி மீன்
ஏய் ஏய் ஃபோனை வச்சுட்டு போய் ஆ வாங்க போ.
எப்படி இருக்கு மீன்? இந்த மீன் அப்படியே இந்த குழம்புல லைட்டாக வச்சு ம் அப்படியே வாயில போட்டு இந்தா உனக்கு ஒரு ஒரு வாய்.
ம் ம் சாப்பிடுங்கம்மா, நீங்கள் சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
மீன் மேலே ஆசை இல்லைங்க. சூப்பர் மீன் குழம்பு, மீன் வறுவல்.
எல்லாமே இன்னைக்கு செம சமையல்.
நான்வெஜ்னா மீன் குழம்பு தான் நல்லது.
ஆமாம்.
கண்டிப்பாக நான் மீன் குழம்பு சாப்பிட்டா ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை, ஒன்றும் ஆகாது. சிக்கன் மட்டன் நிறையா சிக்கன்லாம் சாப்பிட்றது தான் உடம்புக்கு செட் ஆகாது.
ம்
கொழுப்பு சத்து நிறையாயி அப்புறம் கொலஸ்ட்ரால் வரும், அது வரும்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வராது, பயப்பட வேண்டியதில்லை, சாப்பிட்லாம்.
ம்
சரி, இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். மீன்லாம் எப்படி வாங்கணும்னு பா கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். கற்றுக்குறங்க, வாங்குங்க, சாப்பிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.